Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாம் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்று வேத சிந்தையில லூக்காவின் சுவிசேஷ புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். ஆகையால் உங்கள் பிதா இரக்கமுள்ளவராய் இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள். ஆமென். இயேசுநாதர் அழகா சொல்லுகிறாரு, பிதாவானவர் மிகுந்த இரக்கமுள்ளவராய் இருக்கிறார். எல்லா பாவங்கள், நிந்தனைகள், போற பொல்லாப்புகள் செய்த மனுஷன் மேல கர்த்தராகிய தெய்வம், இந்த உலகத்தை படைத்த தெய்வம், சர்வ வல்லமை உள்ள தெய்வம், பரிசுத்தமுள்ள ஒரு தெய்வம் நம்ம மனிதர்கள் மேல இரக்கம் உள்ளவர்களாய் இருக்கிறார். எவ்வளவு பெரிய விஷயங்க. பரலோகத்துல தேவன் நமக்காக இரக்கமுள்ளவராய் இருக்கிறார். இவங்கெல்லாம் பாவம், இவங்களுடைய பலவீனத்தினால அநேக தவறுகள் செய்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த தவறுகளிலிருந்து மனம் திரும்பி இவங்க என் இடத்துல வந்தாங்கன்னா நலமா இருக்குமேன்னு அவரு ரொம்ப தாழ்மையோடு உட்கார்ந்து நம்ம ஏக்கத்தோடு எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறார். அதனாலதான் இயேசு கிறிஸ்து பூமிக்கு வரும்போது சொன்னார், பிதாவானவர் இரக்கமுள்ளவராய் இருக்கிறார். இவ்வளோ பெரிய பாவங்கள் செய்கிற உங்களுக்கு பரலோகத்துக்கு அழைத்துக் கொள்ள வேண்டும்ங்கிற அந்த மிகுந்த ஆசை அன்போடு உட்கார்ந்திருக்கிற, எவ்வளவு மனத்தாழ்மையோடு, எவ்வளவு இரக்கத்தோடு, எவ்வளவு தாழ்மையோடு நம்மளை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறார். அவருக்குள்ள அன்பு இருக்கிறதுனாலதான் அவர் இவ்வளவு தயவு நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. பரவாயில்ல, எப்படியாவது மனம் திரும்பட்டும், அவன் என்னோடு சேர்த்துக்கொள்ளும். ஏன்னா நமக்குள்ள இருக்கிறது பிதாவின் மூச்சு காத்துங்கிறது, அவருடைய சுவாச காற்றா இருக்கிறது. நாசில அவரோட சுவாச காற்றை ஊதினார், அதாவது ஜீவ ஆத்மா. அந்த அவருடைய காற்று கூட வீணாய் போயக்கூடாதுங்கிறத எவ்வளவு சிந்தை உள்ளவராய் இருக்கிறார் பாருங்க. அவருடைய எதுவும் வீணாய் கூடாது. பிதாவானவர் தான் நினைக்கிறார், என்னுடைய எந்த ஒரு காரியங்களும் வீணாய் போயிடக்கூடாதுன்னு ஜாக்கிரதை உள்ளவராய் இருக்கிறார். அது மேல அன்புள்ளவராய் இருக்கிறார். உருவாக்கின எல்லாத்து மேல அன்பாய் இருக்கிறாங்க. அதனாலதான் அவர் பிதாவானவர் இரக்கமுள்ளவராய் இருக்கிறார். எல்லாத்தையும் சேர்த்துக் கொள்வதில்லை. நம்மள தப்பு பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, மன்னிச்சு ஏற்றுக்கொள்வது இரக்கமுள்ளவராய் இருக்கிறார். புரியுதுங்களா? நாமளும் அப்படிப்பட்ட பிதாவின் பிள்ளைகளாய் இருக்கிறோம். அவருடைய மூச்சு காற்று நமக்கு ஜீவாத்மாவா இருக்கிறதுனால நாமும் அவரை போல இரக்கமுள்ளவர்களாய் இந்த பூமியில வாழணும். ஆமா, எல்லாத்துலயும் நேர்மையாய் நேர்த்தியாய் இருக்கிறது நல்லது. சீ பாம்பை போல சீருகிறது நல்லது, புறாவை போல கபடு இல்லாமல் இருக்கிறது நல்லது. ஆனா எல்லாத்துக்கும் ஒரு சூழ்நிலைகளை யோசித்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு பதில் சொல்லணும். அவங்க காலகட்டங்களை, அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த காரியங்களை சூழ்நிலைகளை நினைச்சு அவங்களுக்கு பதில் சொல்வதும் அவங்களை நடத்துவதுமான நல்ல ஒரு சிந்தையை நாம் நினைத்து செய்வோமானா நம் பிதாவாகிய தேவனை நம் மத்தியில் நம் மூலமாய் வெளிப்படுத்துவோம். இயேசுநாதர் சொன்னார்ல, என்னை பார்க்கிறவன் என் பிதாவை பார்க்கிறான். அப்போ நம்மளை பார்க்கிறவங்க, நம்மளுடைய வாழ்க்கை தரங்களை பார்க்கிறவங்க, நம்ம குணாதிசயத்தை பார்க்கிறவங்க இயேசுநாதரையே பார்க்கணுங்க.
அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும். கர்த்தருடைய மகாபெரிய கிருபைகள். இப்படி வாழ்த்தான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். அவர் இரக்கமுள்ளவராய் இருக்கிறார், நீங்களும் இரக்கமுள்ளவராய் இருங்கள். இந்த வேத சிந்தனை உங்களுக்கு பிரியமா இருக்கணும். God bless.